திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
கொடும் கூற்று சிலம்பும் கையும் தந்தையும் சண்முகமும் தோளும் ஒன்றிடினே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இன்னைக்கு பாடல் ஐம்பத்தி ஆறு.
ஐம்பத்தி
இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் மென்மேலும் பெருகணும். எல்லாரும் பாருங்கள், மற்றவங்களுக்கும் பகிருங்க. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். கிழியும்படி அடல் குன்று எரிந்தோன் கவி கேட்டு உருகி இழியும் கவி கற்றிடாது இருப்பீர் எரிவாய் நரக குழியும் துயரும் விடாய்ப்பட கூற்றவன் ஊர்க்கு செல்லும் வழியும் துயரும் பகிரீர் பகிரீர் மறந்தவர்க்கே.
கடல் எரிந்தோன் கவி இருப்பீர் எரிவாய் நரக குழியும் துயரும் விடாய்பட கூற்றுவன் ஊருக்கு ஊருக்கு செல்லும் வழியே துயரும் ஓகே.
கிழியும்படி அடல் குன்று எரிந்தோன் கவி கேட்டு உருகி இழியும் கவி கற்றிடாது இருப்பீர் எரிவாய் நரக குழியும் துயரும் விடாய்ப்பட கூற்றுவன் ஊர்க்குச் செல்லும் வழியும் துயரம் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே.
இழியும் கவி ஊருக்கு செல்லும் துயரம்
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கம்.
வலிமையுடைய கிரௌஞ்ச மலையை
வலிமையுடைய கிரௌஞ்ச மலையை பிளந்து ஒழியுமாறு வலிமையுடைய வேலாயுதத்தை விடுத்து அருளிய திருமுருகப் பெருமானை புகழும் அருட்பாடல்களை கேட்டு உள்ளம் உருகி ஏனைய இழிந்த பாடல்களை கற்காமல் இருப்பீராக.
வலிமையுடைய எடுத்து அருளிய திருப்பெருமானை புகழும் அருள் பாடல்களை கேட்டு உள்ளம் இருந்த கற்காமல் இருப்பீராக.
நெருப்புடன் கூடிய நரக குழியையும் அதனால் அனுபவிக்கக்கூடிய துன்பத்தையும் நீர் இல்லாத வழியே சென்று தவித்து யமனுடைய ஊருக்கு போகின்ற கொடிய வழியையும் அதனால் உண்டாகும் துன்பத்தையும் மற்றவர்களுக்கு மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், மீண்டும் சொல்லுங்கள்.
துன்பத்தையும் சென்று தவித்து துன்பத்தையும் மீண்டும்
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எப்படி சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? முருகப்பெருமானையே நினைங்க, முருகப்பெருமானை வேண்டுங்க. அவனுடைய திருவடி துணை இருந்தால் மட்டும்தான் நாம் எல்லாத்துலேயும் ஜெயிக்க முடியும். கடைசி காலமான யமங்கிட்ட போகும்போதும் நம்மளுக்கு அவர் தான் நம்மளுக்கு பக்கத்துணையாக இருப்பார். அப்படியாக அந்த வேதனையெல்லாம் இருந்து நம்ம எப்படி மீள்றதுன்னா அது முருகனுடைய திருவடி தான் நம்மளுக்கு வேணும் அப்படின்றத அருமையாக சொல்லியிருக்காரு. எல்லா பாடல்களையும் அதையும் கேட்டுக்கின்னு கஷ்டப்படாதீங்க. திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடி பரவசமடைங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்கன்னு அருமையாக சொல்கிறாரு. கிழியும்படி அடல் குன்று எரிந்தோன் கவி கேட்டு உருகி இழியும் கவி கற்றிடாது இருப்பீர். எரிவாய் நரகக் குழியும் துயரும் விடாய்ப்பட கூற்றுவன் ஊர்க்கு செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. அருமையான இந்த பாடலை பாடுங்க. திருப்புகழ் தேவாரத்தையும் தே திருவாசகத்தையும் கந்தர் அலங்காரத்தையும் கந்தர் அனுபூதியும் எதையாவது பாடுங்க. ஏன்னா தேவாரம்ன்றது ஞானசம்பந்தர் தேவாரத்தை முருகர் தான் அப்படின்னுட்டு சொல்கிறாரு. அது முருகப்பெருமானுடைய திருவருளை நினச்சி பாடுங்க, படிங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.